பேச வேணாம் இப்போதைக்கு. நீ வேற என்ன இப்ப என்னை வந்து நீ எவ்வளவு அசிங்கப்படுத்த, எல்லாரும் வரைக்கும் அசிங்கப்படுத்தி பேசுனேன்ல.
நிஷா வந்துரு நிஷா, போலாம் வா நிஷா, வா நிஷா. நிஷா சரி, ஒரு நான் எந்த ஆம்பளையா இருந்தாலும் கோவப்படுவானா படமாட்டானா? ஒரு தோப்புக்குள்ள ஒரு ஆம்பளையோட கட்டில் மேல உக்காந்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு பேசிட்டு இருந்தா.
அவன் உன்கிட்ட வந்து பேச வைக்கணும் தான் கூப்பிட்டு வந்தாரு. நீ அது என்னைய அசிங்கப்படுத்துற, அவரை அசிங்கப்படுத்த கட்டில வச்சு கேவலமா அசிங்கமா பேசுற. ஒரே பிரச்சனை ஆயிடுச்சுடி. அது நேர்ல வந்து நான் சொல்றேன். அதெல்லாம் வேணாண்டி, இப்ப பேசுறது டைம் இல்லை, விடு. என்ன பண்றது? சரி ஓகே, பாத்துக்கலாம்.
நிஷா
சரி கூப்பிட்றேன்டி. எதுக்கு என்ன ஃபோன் பண்ணி வா வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன்?
நிஷா உன்னை என்னால் மறக்க முடியல நிஷா.
அவர் தெரிஞ்சதுன்னா திட்டுவாரு. நீ எது வேணாலும் சீக்கிரமா சொல்லு, நான் டைம் ஆகுது கிளம்பணும்.
நிஷா அவர் அந்த ஆள் போனதை பார்த்துட்டு தான் நிஷா மறைஞ்சிருந்தே வந்த நிஷா. உங்க பாரு, உன்னால பாரு, கை பொதாரெல்லாம் குதிச்சு ஏறி வந்த காம்பவுண்ட்லாம் எகிரி, காட்டுக்குள்ள வேலி முள்ளெல்லாம் எகிரி. நிஷா என் மனசை புரிஞ்சுக்க நிஷா, ஒரு புறம்போக்கு நிஷா, அவனை நம்புறியா நிஷா நீ?
நீ வந்து எதுவுமே பேசாத. நான் என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினேன். நான் நீ வேணும் வேணும்னு சொல்லிட்டு ஊர் ஊரா தேடி தேடி அசிங்க, அந்த ஜெயமணி மேல்கிட்டலாம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேட்டுப்பாரு. நான் எத்தனை முறை உன்னை வேணும் வேணும்னு சொல்லிட்டு கேட்டேன்னு சொல்லிட்டு என்னை காலை கூட்டின்னு வந்து அடிக்க விட்டான். அது இல்லாமல் ரோட்டில் தூக்கி போட்டு என்னை இது பண்ணான்.
நிஷா இது ஏன் நிஷா அப்படின்னா உனக்கு இது நிஷா.
இது மாதிரி இப்போ அதெல்லாம் பேச வேண்டாம், ஓகேவா? என்னை பார்த்தா தெரிஞ்சா திட்டுவாரு. நானே இப்போ நீ ஃபோன் பண்ணி அழுது கெஞ்சினால் தான் நான் வந்தேன். இப்போ அது மாதிரிலாம் நீ எதுவும் பேச வேணாம் இப்போதைக்கு. நீ வேறு என்ன இப்போ என்னை வந்து நீ எவ்வளோ அசிங்கப்படுத்தின, என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தி பேசுன, என்ன எவ்வளோ என்னை கேவலப்படுத்தி பேசுன, எப்படி பேசுன, 4 பேர் முன்னாடி என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தி பேசுன, எனக்கு எவ்வளோ அசிங்கமா இருக்குது.
நிஷா வந்துரு நிஷா, போலாம் வா நிஷா, வா நிஷா. நிஷா ஏ உன்னை என்னாடி அசிங்கப்படுத்தி பேசுனாங்க? சரி அதெல்லாம் விடு. சரி மன்னிச்சு நிஷா ப்ளீஸ், அதெல்லாம் மறந்துடு வா நிஷா, போயிடலாம், ஒரு ரூட்டே போயிடலாம் வான்னு.
நீ தனிப்பட்ட முறையில் பேசுனவனா வாங்கிட்டு இருப்பேன். எல்லாரும் வரைக்கும் அசிங்கப்படுத்தி பேசுனேன்ல.
சரி, ஒரு நான் எந்த ஆம்பளையா இருந்தாலும் கோவப்படுவானா படமாட்டானா? ஒரு தோப்புக்குள்ள ஒரு ஆம்பளையோட கட்டில் மேல உக்காந்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு பேசிட்டு இருந்தா
அவன் உன்கிட்ட வந்து பேச வைக்கணும் தான் கூப்பிட்டு வந்தாரு. நீ அது என்னைய அசிங்கப்படுத்துற, அவரை அசிங்கப்படுத்த கட்டில வச்சு கேவலமா அசிங்கமா பேசுற. உன்னை நம்பிலாம் இப்ப எங்கேயும் வர முடியாது, புரியுதா? நீ வந்து என்ன சொல்ற, நான் என்ன உண்மையே லவ் பண்றேன்ல, லவ் பண்றேன்னா அந்த போட்டியில வச்சிருக்காங்கல்ல ஜெய்மணி, அந்த போட்டியில ஜெய், என்ன லவ் பண்றது உண்மைதான், அந்த போட்டியில ஜெயிச்சு அப்புறம் பாத்துக்கலாம்.
வர முடியுமா முடியாதா? ஏ வாடி, ஏ வாடி போலாம், ஏ வந்துடுறி போயிடலாம் நிஷா,
அந்த போட்டி அந்த ஏ அவர் தெரிஞ்சா திட்டு ஜெய், ஈஸ்வரன் தெரிஞ்சா திட்டுவாரு. கையை விடு மணி, கையை விடு.
வா நிஷா. அந்த ஆள் வரமாட்டான், வரத்துக்குள்ள நம்ம ஓடிடலாமா நிஷா?
இல்லைங்க தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும்.
வா நிஷா, ப்ளீஸ் நிஷா, ப்ளீஸ் நிஷா, நிஷா போ.
கையை விடு, கையை விடு. இதை பாரு, என்ன லவ் பண்றது உண்மையா இருந்தா நீ அந்த போட்டியில ஜெய்மணி சொன்ன போட்டியில ஜெயிச்சுட்டே வந்து என்ன கல்யாணம் பண்ணு, சரியா? அப்ப பாத்துக்கலாம்.
நிஷா ப்ளீஸ் நிஷா.
இப்ப வேணாம், இப்ப வேணாம், தயவு செய்து விடிய போ, எந்த போ, கிளம்பு. நீ என்னை போன் பண்ணி ரொம்ப அழுது கெஞ்சின, அதனால தான் நான் வந்தேன். எல்லாம் இது கூட வரவே மாட்டேன். என்ன
நிஷா அந்த போட்டி தான் முக்கியமா? அப்ப நம்ம லவ் பண்ணது முக்கியம் இல்லையா? வாடி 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 போலாம் ப்ளீஸ், வந்துரு போயிடலாமா?
நீ ஃபர்ஸ்ட்
அந்த பிரச்சனை ஆயிடும், போயிடலாமா? ஜெய்மணி வேலை இல்லை என்னை காப்பாத்துறதுக்கு வா.
நீ அவன் பேச்சு கேட்டுதான் நான் ஆடுறான். ஜெயமணி பேச்சு பேசுனேன். அவன் வந்து நான் உன்னை கேட்டப்ப என்னன்னா திரும்ப கேவலமா என்ன பேசி பேசி வெளியே ஏத்துறான் ரோட்ல.
வர முடியுமா முடியாதா?
இப்ப கையை விடுன்னு சொல்லிட்டு கையை விடு,
ஏ வாடி, ஏய் என்ன வா நிஷா, காலில் கூட உள்ள ஒரு வந்துரு போயிடலாம் வா நிஷா ப்ளீஸ் நிஷா.
விடு, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நீ அந்த
ஏ வாடி போலாம்.
சொல்றது கேளு மணி, இப்ப முடியாது, அப்புறம் பாத்துக்கலாம். நீ அந்த அளவுக்கு என்ன பேசியிருக்க, என்ன
அப்ப நான் முக்கியம் இல்லைல்ல?
உனக்கே நல்லா தெரியும் என்ன எவ்வளவு கேவலப்படுத்தி பேசிருக்கேன்னு சொல்லிட்டு.
ஏய் போடி, நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு இனிமேல்.